வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். கிளிநொச்சியில் இடம்பெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் அமைதியின்மை ஏற்பட்டுள்ளது. இலங்கை பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் சகாதேவனுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டுள்ளது. இதன்போது கருத்து தெரிவித்த சகாதேவன், நாடாளுமன்ற உறுப்பினர் போல இல்லாமல் ஏன் நீங்கள் பைத்தியக்காரத்தனமாக பேசுகின்றீர்கள் என்று கூறினார். அதற்கு பதிலளித்த அர்ச்சுனா, வாயை மூடுங்கள் என்று கூறினார். இதன்போது குறுக்கிட்ட தம்பிராசா, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர் எனவும் சரியான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துமாறும் தெரிவித்தார். இதனால் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவிற்கும் தம்பிராசாவிற்கும் இடையே கருத்து மோதல் ஏற்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல் உள்ளிட்ட பல குற்ற செயல்களின் உண்மை தன்மையை தற்போதைய அரசாங்கம் வெளிப்படுத்த வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் வலியுறுத்தியுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் பத்தொன்பதாவது ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மட்டக்களப்பில் பேரணி ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருந்தது. இந்த பேரணியை அடுத்து ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இந்த வருடம் நாட்டுக்குள் வந்துள்ள சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை இரண்டு மில்லியனை கடந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்கா பண்டாரநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தில் இருபது லட்சம் சுற்றுலா பயணிகளின் கலாச்சார ரீதியிலான வரவேற்பு நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டதாக சுற்றுலாத்துறை பிரதி அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தின் ஆரம்பம் முதல் டிசம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வரை பத்தொன்பதாயிரத்தி எழுபத்தி இரண்டாயிரம் சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு பிரவேசித்துள்ளன. இதன்படி அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் இந்தியா, பிரித்தானியா, ரஷ்யா, ஜெர்மன் மற்றும் ஆஸ்திரேலியாவிலிருந்தே அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாட்டிற்கு வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஆழிப்பேரலை ஏற்பட்டு இருபது ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் உயிரிழந்த மக்களை நினைவு கூறும் வகையில் நாடு முழுவதிலும் நேற்று பிற்பகல் ஒன்பது இருபத்தி ஐந்து முதல் ஒன்பது இருபத்தி ஏழு வரை இரண்டு நிமிடங்கள் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஏற்பட்ட ஆழிப்பேரையில் சிக்குண்டு முப்பத்தையாயிரத்துக்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளதுடன் ஐயாயிரத்திற்கும் அதிகமானோர் காணாமல் போயிருந்தனர். இலங்கை எதிர்கொண்ட பாரிய இயற்கை அனர்த்தமாக இது வரலாற்றில் பதிவாகியுள்ளது.
அதன்படி இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இருபத்தி ஆறாம் தேதி முதல் தேசிய பாதுகாப்பு தினம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. அத்துடன் நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் ஆழிப்பேரலையில் உயிர் நீத்த உறவுகளை நினைவு கூர்ந்து வருகின்றன. இதன்படி காலி ஆழிப்பேரலை நினைவு தூவிக்கு முன்பாக தேசிய பாதுகாப்பு தினம் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. குறித்த நிகழ்வில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் குழு ஒன்று கலந்து கொண்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் சுனாமி பேபி என்று அழைக்கப்படும் அபிலாஸ் கல்முனையில் உள்ள அவரது இல்லத்தில் அமைக்கப்பட்டுள்ள சுனாமி நினைவு தூவிக்கு முன்பாக ஆழிப்பேரலையால் உயிர் நீத்த உறவுகளுக்காக தமது அஞ்சலியை செலுத்தியுள்ளார். இதேவேளை மட்டக்களப்பின் பல பகுதிகளிலும் பொதுமக்கள் ஆழிப்பேரலையால் உயிரிழந்த உறவுகளின் ஆத்மா சாந்திக்காக பூஜை வழிபாடுகளில் ஈடுபட்டதுடனும் சுடர் ஏற்றப்பட்டு வழிபாடுகள் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் ஆழிப்பேரலையால் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் வகையில் நேற்றைய தினம் மன்னார் மாவட்ட செயலகத்திலும் தேசிய பாதுகாப்பு தினம் அனுஷ்டிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் மாவட்ட உதவி பணிப்பாளர் கே திலீபன் தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு உடுத்துறை பகுதியிலும் ஆழிப்பேரலை நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை மூதூர் பிரதேச செயலக ஒருங்கிணைப்பில் பொதுமக்களின் பங்களிப்புடன் நேற்று மூதூர் இறங்கு துறைமுக வாசலில் ஆழிப்பேரலை நினைவு தூபி திறந்து வைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது உயிரிழந்தவர்களுக்கான அஞ்சலியும் செலுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் ஹட்டன் உள்ளிட்ட மலையகத்தின் பல பகுதிகளிலும் ஆழிப்பேரலையால் உயிரிழந்தவர்களுக்கான ஆத்மா சாந்திக்கான பொதுமக்கள் பூசை வழிபாடுகளில் ஈடுபட்டதுடனும் சுடரேற்றப்பட்டு வழிபாடுகளும் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் ஜனவரி மாதம் முதலாம் தேதி முதல் நடைமுறைப்படுத்தப்படவிருந்த அனைத்து காவல்துறை அதிகாரிகளின் வருடாந்த இடமாற்றங்களை எதிர்வரும் ஆறு மாதங்களுக்கு இடைநிறுத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. பதில் காவல்துறை அதிபர் பிரியந்த வீரசூரியவினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வருடாந்த இடமாற்றம் எதிர்வரும் ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வரை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பான அறிவித்தல் கடந்த இருபத்தி நான்காம் தேதி நாட்டின் அனைத்து காவல்துறை நிலையங்களுக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரவு வேளைகளில் போக்குவரத்து கடமையில் ஈடுபடும் காவல்துறை உத்தியோகத்தர்கள் வாகனங்களை நிறுத்தும் போது செயல்பட வேண்டிய விதம் தொடர்பில் பதில் காவல்துறை அதிபர் பிரியந்த வீரசூரியவினால் பல ஆலோசனைகள் வழங்கப்பட்டுள்ளன. இரவு வேளைகளில் வாகனங்களை நிறுத்தும் போது போக்குவரத்து கடமையில் ஈடுபடும் காவல்துறை உத்தியோகத்தர்கள் வாகன சாரதிகளுக்கு ஒளி பிரதிபலிக்கும் கையுறை உள்ளிட்ட ஆடைகளை அணிய வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்துடன் போக்குவரத்து நெரிசலை தடுக்கும் வகையில் காவல் நிலையங்களுக்கு வழங்கப்படும் சிவப்பு மின் விளக்குகளை பயன்படுத்துமாறும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி நகரில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற விபத்தில் இரண்டு வயது குழந்தை ஒன்று உயிரிழந்துள்ளதுடன் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். கிளிநொச்சி நகரிலிருந்து இரணைமடு நோக்கி பயணித்த டிப்பர் ரக வாகனம் ஒன்று அதற்கு முன்பாக பயணித்த உந்துருளி மீது மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் உந்துருளியில் பயணித்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நால்வர் படுகாயமடைந்துள்ளதுடன் அவர்களில் இரண்டு வயது குழந்தை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்து ஏற்பட்ட சந்தர்ப்பத்தில் டிப்பர் ரக வாகனத்தின் சாரதி மதுபோதையில் இருந்துள்ளார். பின்னர் அவர் பிரதேச மக்களால் பிடிக்கப்பட்டு காவல்துறையினர் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். விபத்தில் ஏழு வயதான மற்றொரு சிறுமியும் அவரது தாய் மற்றும் தந்தையே காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி காவல்துறையினர் முன்னெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசாங்கம் உடனடியாக இவற்றிற்கு தீர்வு காண வேண்டும். போதைகள் போதை பாவனைகளினால் ஏற்படுகின்ற விபரீதத்தினால் பல உயிர்கள் அநியாயமாக பலி கொடுக்கப்படுகின்றது. இதனை அரசாங்கம் உடனடியாக நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும். சட்டத்திற்கு விரோதமான மது போதைகளை நாட்டிலிருந்து முற்றாக அழிப்பதற்கும் மது போதையில் செல்கின்ற அல்லது வாகனத்தை செலுத்துகின்ற நபர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு நாட்டில் இதற்கான முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். மறந்து வருகின்ற இந்த இலங்கையில் அடுத்த சமுதாயம் ஒரு ஆரோக்கியமான சமுதாயமாக வாழ வேண்டும் என்றால் நிச்சயமாக இலங்கை அரசாங்கம், தற்பொழுது ஆட்சியில் இருக்கின்ற அரசாங்கம் உடனடியாக இதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். நாட்டில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இப்பொழுது இருப்பது மதுவினுடைய ஆதிக்கமும் வாகன போக்குவரத்தினுடைய குளறுபடிகளினாலுமே மக்களுடைய உயிர்கள் பறிக்கப்படுகின்றன. இவற்றை உடனடியாக நிறுத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது பாதிக்கப்பட்ட மக்களுடைய குரலாக இருக்கின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மருந்துகள் தொடர்பில் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வரும் தரநிலை பரிசோதனைகளை மேலும் அதிகரிக்க நடவடிக்கை எடுத்து வருவதாக தேசிய ஔடதங்கள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை தெரிவித்துள்ளது. கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே தேசிய மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபையின் தலைவர் வைத்தியர் ஆனந்த விஜயவிக்ரம தெரிவித்துள்ளார். அத்துடன் தற்பொழுது இறக்குமதி செய்யப்படும் மருந்துகளின் தரத்தில் எவ்வித பிரச்சனைகளும் இல்லை என அவர் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. மதுபோதையில் வாகனம் செலுத்திய முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்து சாரதிகள் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளன. குறித்த அனைவரும் காலை ஆறு மணியுடன் நிறைவடைந்த இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் கைது செய்யப்பட்டுள்ளன. பண்டிகை காலங்களில் வாகன விபத்துக்களை குறைக்கும் நோக்கில் பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரியவின் பணிப்புரைக்கு அமைய இந்த போக்குவரத்து நடவடிக்கைகள் அண்மையில் ஆரம்பிக்கப்பட்டன. இதன்படி மதுபோதையில் வாகனம் செலுத்துவோர் உட்பட ஏனைய போக்குவரத்து சட்டங்களை மீறும் சாரதிகளையும் கைது செய்யும் நடவடிக்கை தொடர்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு வவுணதீவு சிப்பிமடு பகுதியில் ஆணொருவரின் சடலம் நேற்றைய தினம் மீட்கப்பட்டுள்ளது. சிப்பிமடு பகுதியில் உள்ள நீர்நிலையிலிருந்து குறித்த சடலம் மீட்கப்பட்டதாக வவுணதீவு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மீட்கப்பட்ட குறித்த சடலம் வவுணதீவு காந்தி நகர் சின்ன சிப்பிமடு பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி ஒரு வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. சடலம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக வவுணதீவு காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
அரச புலனாய்வு தகவல்களின்படி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மீது ஆளில்லாத விமான தாக்குதல் நடத்தப்படும் அபாயம் எதுவும் இல்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிக்கு I S தீவிரவாதிகள் மற்றும் விடுதலை புலிகளின் குழுக்களிடமிருந்து மரண அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் கட்சியின் சட்டத்தரணிகள் சங்கத்தின் உபதலைவர் மனோஜ் கமகே அண்மையில் தெரிவித்தார். இது குறித்து ஊடகங்களில் பேசிய அவர் டிசம்பர் இருபத்தி மூன்று முதல் ராஜபக்சவின் பாதுகாப்பு பிரிவினருக்கு ஒதுக்கப்பட்ட மீதமுள்ள இராணுவ அதிகாரிகளை பொது பாதுகாப்பு அமைச்சு திரும்ப பெற்ற நடவடிக்கையையும் சாடி பேசினார். அத்துடன் அனுபவம் வாய்ந்த மற்றும் ஆயுதமேந்திய இராணுவ வீரர்களுக்கு பதிலாக முன்னாள் ஜனாதிபதியின் பாதுகாப்பிற்காக போலீஸ் அதிகாரிகளை மட்டுமே நியமிக்கும் நடவடிக்கையை கமகே விமர்சித்ததுடனும் அச்சுறுத்தல்களின் தீவிரத்தை கருத்தில் கொண்டு இது போதுமானதாக இல்லை என்றும் சுட்டிக்காட்டினார். இந்த நிலையிலேயே பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல மேற்கொண்ட அறிவிப்பை விடுத்துள்ளதுடனும் இது தொடர்பான பாதுகாப்பு நிலைமைகளில் தேவையான மாற்றங்களை மேற்கொள்ள வாய்ப்பு உள்ளதாகவும் கூறினார். பூநகரி கௌதாரி முனையில் மண் அகழ்வதற்கு அனுமதி கொடுக்க வேண்டாம் என யாழ்ப்பாணம் கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடத்தொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கௌதாரி முனை ஒரு முக்கியமான பிரதேசம். அந்த இடம் சம்பந்தமாக உங்கள் எல்லோருக்குமே நன்றாக தெரியும். அதனை பாதுகாக்க வேண்டிய தேவை உள்ளது. எனவே அனுமதி கொடுக்கப்பட வேண்டாம் என்பது இந்த அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தின் தீர்மானம். இந்த முடிவுக்கு ஏற்ப செயல்பட வேண்டும் என்றார். இதன் போது குறுக்கிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா, இன்று தீர்மானம் எடுக்கப்பட்டுவிட்டது என்பதற்காக இதற்கு முந்தைய நாளான இருபத்தி நான்காம் திகதிக்கு முன்னர் அனுமதி கொடுக்கப்பட்டது போல திகதியிட்டும் அனுமதி கொடுக்கப்படக்கூடாது என்றார். இந்த கூட்டத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான எஸ் ஸ்ரீதரன், ராமநாதன் அர்ச்சுனா, ராஜீவ் இளங்குமரன், பவானந்தராயா, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எஸ் கயேந்திரன் மற்றும் திணைக்கள தலைவர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டுள்ளனர். இதன்போது இராணுவத்தினர் வசமுள்ள காணிகள், மாவட்டத்தில் அதிகரித்துள்ள மதுபான சாலைகள் உட்பட பல்வேறு விடயங்கள் ஆராயப்பட்டு வந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தை பாதித்துள்ள எலிக்காய்ச்சல் அச்சுறுத்தல் மீண்டும் அதிகரித்துள்ளதாக சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஒரே நாளில் மீண்டும் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட நான்கு நோயாளிகள் யாழ் போதனா வைத்தியசாலையிலும் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளன. யாழ் மாவட்டம் உட்பட வடபகுதியில் எலிக்காய்ச்சலை ஒழிப்பதற்கு சுகாதார அதிகாரிகள் பல வேலை திட்டங்களை முன்னெடுத்த போதிலும் எலிக்காய்ச்சல் தொற்றின் அதிகரிப்பு பெரும் அச்சுறுத்தலாக மாறியுள்ளது. எவ்வாறாயினும் வடக்கு பிராந்தியத்தில் உள்ள வைத்தியசாலைகளில் எலிக்காய்ச்சலால் ஒன்பது நோயாளிகள் உயிரிழந்துள்ளதுடன் இருநூற்றி முப்பத்தி நான்கு பேர் நோய்க்கு சிகிச்சை பெற்றுள்ளனர். அத்துடன் யாழ்ப்பாணம் மற்றும் வடக்கு பிராந்தியத்தில் எலிக்காய்ச்சல் தொடர்பில் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் செயல்பாடுகள் இடம்பெற்று வருகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
சென்னை அண்ணா பல்கலைக்கழக மாணவியை பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானவர் அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு அருகே உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் பணிபுரிபவர் என தெரிவிக்கப்படுகின்றது. சென்னை அண்ணா பல்கலைக்கழக பொறியியல் பீடத்தில் கல்வி பயிலும் மாணவி ஒருவரை அச்சுறுத்தி பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தியதாக கோட்டூர்புரம் காவல்துறை உதவி ஆணையாளருக்கு முறைப்பாடு செய்யப்பட்டது. இதனையடுத்து பல கோணங்களில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன் பின்னர் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த குற்ற செயலை கண்டித்து சென்னை அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.